இந்த ஜூபிலி ஆண்டிலே ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை பற்றி நாம் சிந்திக்கையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பான சிந்தனை கொண்டு ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை பற்றி தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த மாதத்தின் சிந்தனைக்காக இயேசுவின் இதயம் நீதியின் பால் பசித்தாகம் கொண்ட இதயம். மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆண்டவருடைய மலை பொழிவு போதனையில் நாம் பெறுகின்ற இந்த ஒரு சிந்தனையின் அடிப்படையில், அதாவது நீதியின் பால் பசித்தாகமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இந்த ஒரு நற்செய்தியின் சொற்றொடர் இதனுடைய பின்னணியில் ஆண்டவருடைய இதயம் எவ்வாறு நீதி நிறைந்த ஒரு இதயமாக இருந்தது என்பதை சிந்திக்க அழைக்கின்றேன். நீதி என்றால் என்ன? அவரவருக்கு அவரவருடையதை கொடுப்பது நீதி. மற்றவருடைய உடைமைகளையோ உரிமையையோ பறித்து எடுத்துக்கொள்வது அநீதியாகும். ஆகவே நீதி என்று சொல்லுகின்ற பொழுது அவரவருக்குரியவையை அவரவர் பெற்று வாழ்வது. இதை அபகரித்து மேலும் மற்றவர்களுக்கு கிடைப்பதை நான் பற்றி கொள்வது, அபகரித்து கொள்வது, இவை அநீதியாகும். ஆகவே நீதிக்கு இன்னொரு வார்த்தை அன்பு. நாம் மற்றவர்களுக்கு அவரவருடையதை தருவதற்கோ நமக்குரியதை பெற்றுக்கொள்வதற்கோ முயலுகின்ற பொழுது இது அன்பின் அடிப்படையிலே நடைபெறுகின்ற ஒன்றாக இருக்கிறது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் திட்டப்படி நாம் அவருடைய சட்டத்தின்படி வாழ்வது நீதியின் வாழ்வுக்கு அடையாளம்.
நீதியை கடைபிடித்தால்தான் தூய்மை நிறைந்த ஒரு நிலையை நாம் அடைய முடியும். எனவே நமக்கென்று ஒரு சில நீதி, மற்றவர்களுக்கு இன்னொரு நீதி என்பதல்ல. மாறாக இறைவன் முன்பாக நான் கடைபிடிக்க வேண்டியது என்ன, அவருடைய திரு சட்டமும் அவருடைய திட்டமும் என்ன என்பதை சிந்தித்து செயல்படுவதில் நீதி நிறைந்த ஒரு வாழ்வை நாம் தழுவி வாழ்வதற்கு இயலும். மேலும் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நல்ல பண்புகளுடன் வாழ்வது, கடவுளுக்கு பயந்து நடப்பது என்றால் நீதி நேர்மையுடன் வாழ்வதற்கு அர்த்தம். பரிசுத்தாவின் கொடைகளில் ஏழு கொடைகளில் ஒன்று கடவுளின் பயம், தெய்வ பயம். ஆகவே இன்று தெய்வ பயம் குறைந்து அல்லது இல்லாத ஒரு நிலையில்தான் அவரவர் அவருடைய சிந்தனைக்கேற்ப வசதிக்கேற்ப வாழ்ந்து கொள்கின்ற ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். எனவே இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுக்கு பயந்து நடப்பது நீதியின் வாழ்வு கிட்டிச் செல்லும். நல்ல பண்புகளுடன் வாழ்கின்ற பொழுது நாம் நம்முடைய சிந்தனையை சீர்படுத்திக் கொள்ள முடியும், வாழ்வையும் சீர்படுத்தி சிறப்பான ஒரு வழியில் நாம் வாழவும் முடியும். மேலும் இன்னும் ஒரு படி அதிகமாக நாம் சிந்திக்கையில், ஊழியத்திற்கு உகந்த ஊதியம் பெற்று வாழ்வது நீதி. அதிகமாக வேலை வாங்கி அந்த மக்களுக்கு போதுமான தேவையான நேர்மையான ஊதியம் கொடுக்காத பொழுது அது அநீதி. ஆகவே நம்முடைய ஊழியத்திற்கு உகந்த ஊதியம் பெற்று வாழ்வது நீதி. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீதி நேர்மையோடு வாழ்பவன் தான் உண்மையான ஒரு கிறிஸ்தவன். அதற்கு முன் நம் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக மாத்திரமல்ல, இந்த நீதியின்படி வாழ்வதற்காக வேண்டிய வரங்களை தருவதும் ஆண்டவர் இயேசு, இதய ஆண்டவர்.
ஆகவே இந்த நாளில் ஆண்டவர் இயேசு இதயத்துக்கு புறம்பாக அல்லது எதிராக செயல்படக்கூடிய செயல்பாடுகளை நிறுத்திவிட்டு இறைவனுக்கு உகந்ததை அவருடைய திட்டத்துக்கு எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல வாழ்வதுதான் நீதியின் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. இன்று புனித பிரான்சிஸ்க அசிசியார் இவருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். பெரிய ஒரு புனிதர். அவர் தன்னுடைய இல்லத்திலே வாழ்ந்த பொழுது மிகவும் வசதியான ஒரு குடும்பம். அவருடைய தந்தை துணி வியாபாரம் செய்தவர். ஆகவே இவ்வாறு இருக்கையிலே பெரிய பணக்காரர். ஆனால் புனித பிரான்சிஸ்கு அசிசியார் மிகவும் கனிந்த உள்ளம் கொண்டவர். ஒரு முறை அவர் அவர் ஒரு வீரனாக இருக்க, படை வீரனாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். குதிரையின் மீது அவர் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தொழுநோயாளியை பார்க்கின்றார். குதிரையிலிருந்து இறங்கி அந்த தொழில்நோய் தொழுநோயை கட்டி அவனை முத்தமிட்டு அவரிடம் இருந்த அந்த விலை உயர்ந்த ஆடையை அவருக்கு கொடுத்து சென்றார். மேலும் அவருடைய தந்தை பார்த்தார், நாளுக்கு நாள் விலை உயர்ந்த சில ஆடைகள் எல்லாம் காணாமற் போயிருக்கிறது. இவர் எடுத்து மற்றவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து இவராக கனிந்த உள்ளம் கொண்டு வாழ்ந்தார். அவருடைய வாழ்வும் நம்முடைய வாழ்வுக்கு மிகவும் பெரிய ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வு, புனித வாழ்வுக்கு வழிவகுக்கும் விதத்தில் அவருடைய புனிதம் நிறைந்த வாழ்க்கை நமக்கு உதாரணமாக இருக்கிறது. இந்த நாளில் ஆண்டவர் இயேசுவுக்கு எப்படி நாம் பதில் அன்பு செலுத்துவது என்று சிந்திக்கையில் நீதி, நேர்மை, உண்மையோடு வாழ்வோம். அதுவே இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வு. நீதி அன்புக்கு சமம். எனவே நீதியை கடைபிடிப்போம், அன்பின் வாழ்வை தொடர்வோம்.